தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு இடையூறு செய்கிறது எந்த கொள்கைன்னு மக்களுக்கு நல்லா தெரியும் அது காவிக் கொள்கை இரண்டாயிரம் ஆண்டுகளா அந்த கொள்கைக்கு எதிராக திராவிடம் இந்த இயக்கம் இருக்கு இன்னைக்கு அந்த கொள்கையோட அரசியல் முகம் யாரு பாஜக ஒன்றியத்தினாலும் பாஜக அரசோடு நம்ம தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம் ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன பேசி கடந்த அதிமுக ஆட்சியை காப்பாற்றினத பாஜக தான் உண்மையை அந்த கைப்பாவை அரசை தமிழ்நாட்டு மக்கள் தூக்கேறிய திமுக தான் நம்ம மேல பாஜக வன்மத்தை இருக்கிறாங்க அதனாலதான் தொடர்ந்து நமக்கு இவ்வளவோ குடைச்சல கொடுத்துட்டு இருக்கிறாங்க அதை பார்த்து முடங்கிடுவோம் நினைச்சாங்க திமுக கட்சியா இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடிச்ச வரலாறு உருவாக்கி இருக்கு நமக்கு அதுக்குப்புறம் தமிழ்நாட்டு அரசு எல்லா கட்சிகளுமே திமுகவை அழிப்போம் ஒழிப்போம் சொன்னாங்க சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்களே இப்பவோ திமுகவுக்கு நாங்க தான் மாற்றணும் பேசுறாங்க என்ன மாத்த போறாங்க என்ன மாத்த போறாங்க மனசுல இருந்து என்றைக்கும் முறையில இதுதான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் நம்முடைய தான் நம்முடைய பலம் நாம செய்ய வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு வந்தப்போ எவ்வளவோ நெருக்கடியில் ஆட்சி பொறுப்பை ஏற்றும் ஒரு பக்கம் நிதி பற்றாக்குறை இன்னொரு கொரோனா பெருந்தொற்று இதெல்லாம் தாண்டி நாலரை ஆண்டுகள்ல இந்தியாவில் எந்த மாணவ செய்யாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளை ஈர்த்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டால் தமிழ்நாடு நெஞ்சு நிமித்தி சொல்ற அளவுக்கு முதன்மை மாநிலமாக நேர்த்திருக்கிறோம் இதனால தான் திராவிட மல அரசை பார்த்தா சிலருக்கு வயிறு எரியுது வாய்க்கு வந்த அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசுறாங்க அவருடைய கண்ணீர் ஆட்டுக்காக ஓனாய் வடிக்கிற கண்ணீர் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் தங்கிட்ட ஆட்சி அதிகாரம் எதையும் செய்யாம தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற தெம்போ திராணியோ இல்லாம அடிமை சாசனம் எழுதி கொடுத்தார் பாஜக தன்னோடு இருக்குன்னு இப்பவும் வாய் கூட பேசிட்டு இருக்கிறார் எதிர்கட்சி தலைவர் மாண்பே இல்லாம தரம் தாழ்ந்து என்னை ஒருமையில பேசிட்டு இருக்கிறார் கொள்கை இல்லாமல் அந்த பழனிசாமி அவர்களுடைய எடை போட்டு பார்ப்பாங்கன்னு விட்டுட்டேன் ரெய்டுகள் இருந்து தன்னை காப்பாத்திக்க அதிமுகவை அடை வச்சிட்டார் திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்ன அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்புல இருக்கிறார் இன்றைக்கு அவர் திராவிடர் என்ன தெரியாம அதிமுக தலைமை பொறுப்பில் இருக்கிறார் அதான் வெட்க கேடு அதிமுக தொடங்கினப்போ நம்முடைய கொள்கை அண்ணா இசம் சொன்னாங்க அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமை இசம் மாத்தி அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டர் ஆகிட்டார் முழுசா நடந்த பிறகு முக்காடு எதுக்குன்னு கேட்பாங்க அந்த மாதிரி நேற்று டெல்லியில கார் பாரி மாறி போன பழனிசாமியை பார்த்து இப்ப எல்லாரும் தெரியுமா காலேயே விழுந்த பிறகு முகத்தை மூட கட்சி இதுல ஒரு திறந்தாழ்ந்த பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா தேவையில்லைதான் ஆனா மக்களாட்சியில மக்களுக்கு மதிப்பளிச்சு பதில் அளிக்க வேண்டிய பொறுப்பு கடமையும் நமக்கு இருக்கு